السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام عليك يا سيدي خير النبي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني واغثني يا شفيع المذنبين وعلى أهل بيتك وآلك وأصحابك وعلينا أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. அழகிலா அருளும் அளவிலா அன்பும் கொண்டிலங்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது நாவிலும் நமது வாழ்விலும் உண்மையாயும் உண்மையாயும் இருந்து அருள் இனிதே செய்வானாக. இரவலாய் நீ தந்த உயிர் போகும் முன்னே இறை தூதர் தர்பாரை காண வேண்டும் கண்ணே. இருப்பதோ சில காலம் அறிந்தவன் நானே, இருக்கும் வரை இங்கு சுமை தாங்கித்தானே. இருளை ஒளியென்று நம்பி நின்றேனே, இதுவரை பாவத்தை சுமந்து கொண்டேனே. ஒரு முறை காண்பதற்கே வரம் கேட்கிறேனே, இருவிழி மூடாமல் காத்திருப்பேனே என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத்தையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அம்மாவாக மதித்த கஅபத்துல்லாவுடைய ஜியாரத்தையும், உம்ராவையும் ஹஜ்ஜையும் ஹஜ்ஜுல் அக்பரையும் ஏங்கி தவிக்கின்ற யாருடைய பெயரால் நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் அதிகம் அதிகம் ஸலவாத்துகளை ஓதுகிறோமோ அந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய புனிதமான குடும்பத்தார்கள், உத்தம தோழர்களாகிய சத்திய சஹாபாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், முஃமினான முஸ்லிமான அனைத்து ஆண் பெண்ணின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய பொக்கிஷமான ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் இடைவிடாது தொய்வில்லாமல் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமது வாழ்விலே நல்ல ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை கொடுத்து அல்லாஹு தாலா அவனுக்குண்டான ஈமானிய வைரத்தை பாதுகாத்து வைராக்கியமாக கலிமாவை அடிக்கடி மொழிந்த வண்ணம், நெஞ்சு நிறைய தாங்கிய வண்ணம் கலிமாவுக்கு சொந்தமான சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் பெறுகின்ற அடைகின்ற பாக்கியசாலிகளாக நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடலிலே உயிர் இருக்கின்ற வரைக்கும் நம்முடைய பார்வையிலோ நம்முடைய கேள்வியிலேயோ நம்முடைய பேச்சிலோ நம்முடைய எல்லா செயல்களிலும் எந்த பழுதும் எந்த குறையும் ஏற்பட்டு விடாமல் அல்லாஹு தாலா நம் உடல் உறுப்புகளை அல்லாஹு தாலா சலாமத்தாக நோய் நொடி இல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. கிருபையுள்ள ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை நல்குவானாக. அருமையான பெருமக்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபையினால் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான மாதத்தை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தாலா நாளை மறுநாள் 26ஆம் தேதி மாலை சஃபர் மாதம் பிறக்க இருக்கிறது. இந்த சஃபர் மாதத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முலஃபர் என்று பெயர் வைத்தார். சஃபருல் முலஃபர், வெற்றியின் மாதம், வெற்றியின் மாதம் என்று பெயர் வைத்தார். இந்த மாதத்தில் தான் இஸ்லாமிய திருப்புமுனை, மிகப்பெரிய திருப்புமுனை, நபியினுடைய திருமணம் நடந்தது. முதல் திருமணம் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு பெருமானாருடைய திருமணம் இணைந்து ஒருமணமாகின்ற நிக்காஹ் நடந்தது சஃபர் மாதத்தில் தான். தன்னுடைய மகளார் ஃபாத்திமா நாயகிக்கும் அலிக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் நடத்தியது இந்த சஃபர் மாதத்தில் தான். எவ்வளோ பெரிய முன்னோடி பாருங்கள்.
இன்றைய காலகட்டத்திலே இஸ்லாமியர்கள் சஃபர் மாதத்திலே தேவைகள் செய்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, சஃபர் மாதத்தில் நல்ல விஷயத்தை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. பீடை மாதம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தின் கடைசியில் தான் நோய்வாய்ப்பட்டார்கள். மரண வியாதி, மரணத்தின் நோய். ரபியுல் அவ்வல் 12 வஃபாத்தானார் திங்கட்கிழமையில். பெருமானார் நோய்வாய்ப்பட்டார்கள் என்ற காரணத்தினாலேயே இதை பீடை மாதம் என்றும் இது முசீபத்தான மாதம் என்றும் இஸ்லாமியர்கள் தப்பு கணக்கு போட்டு வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையிலே என்று அப்படிலாம் இல்லை, ரொம்ப தேவைகள் செய்கிறாங்க. ஆனால் இந்த தெளிவு வந்திருக்குது. ஆனால் தொழுகையின் பால் தெளிவு வரலை, இபாதத்தின் பால் தெளிவு வரல. அல்லாஹ் பாதுகாத்து தருவானா. சஃபர் மாதம் பீடை மாதம் இல்லை என்ற அறிவு வந்துருச்சு. ஆனால் அறிவான செயல் தொழுகை நம்மிடத்தில் இல்லை, அறிவான செயல் இபாதத் இல்லை, குர்ஆன் மீது ஆவல் இல்லை, பெருமானார் மீது ஸலவாத் இல்லை, குர்ஆனின் மீது ஆவல் பெற்று ஓதுகின்ற பாக்கியம் அது காணாமல் போய்விட்டது. அல்லாஹ் பாதுகாத்து தருவானா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆறாம் அறிவுக்கு குர்ஆனிலே பெயர் வைக்கிறான், அல் அகல் என்று பெயர் வைக்கிறான். ஆறாவது அறிவு இருக்குல்ல, இந்த ஆறாவது அறிவு தான் மற்ற ஜீவராசிகளை விட்டும் நம்மை பிரிக்கிறது. நம்மை பிரிப்பது இதுதான், இந்த ஆறாம் அறிவு தான். இந்த ஆறாம் அறிவுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி பெயர் வைக்கிறான்? அல் அகல். சூரா யூசுப்ல சொல்றான்ல, இன்னா அன்சல்நாஹு குர்ஆனன் அரபியல் லஅல்லக்கும் தாகிலூன். உங்களுடைய அகலை, உங்களுடைய ஆறாம் அறிவை தெளிவாக்கிக் கொள்வதற்காக வேண்டி நாம் இந்த குர்ஆனை அரபி பாஷையிலே இறக்கி வைத்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை சம்பந்தப்படுத்துகிற பொழுது எப்படித்தான் சொல்கிறான்? அகல். இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்துகளிலே அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்கிறான். அஃபதத்மஊன அன் யுமினு லக்கும் வகத் கான ஃபரீக்கும் மின்ஹும் யஸ்மஊன கலாம் அல்லாஹ் சும்ம யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி மா அகலூஹு வஹும் யஅலமூன். சூரா அல் பக்ரா. இந்த மூமின்களே, முஸ்லிம்களே, இந்த யூதர்கள் திருந்தி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவுக்குள்ளே வந்து விடுவார்கள் நப்பாசை வைக்கிறாங்க கேட்குறான். எப்படி கேட்குறான்? யூதர்களை பொறுத்த வரைக்கும் நம்மை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நப்பாசை கொள்ளாதீர்கள், நம்பவே நம்பாதீங்க, யாரைனாலும் நம்புங்க, யாரை நம்பாதீங்க, யூதனை நம்பாதீங்க. இந்த உலகத்திலே அநியாயக்காரன் என்று ஒருவன் இருப்பானே ஆனால் அது யார் தான்? யூதன் தான். மனிதர்களை அக்கக்கா ஜாதி வாரியாக மத வாரியாக பிரித்தாள்வது யார்? யூதன் தான். இந்த யூதன் இந்த பூமியிலே வாழ்வது 3% 3% தான். 97 பேரையும் எடுத்து குட்டிச்சுவராக்கி ஆங்காங்கே பிரித்து இயக்கங்களாக, அமைப்புகளாக, மதங்களாக, சமயங்களாக, ஜாதிகளாக பிரித்தாள்வது இந்த 3% மக்கள். அல்லப்பா, அது கேடு இல்லையா? கேவலம் இல்லையா? 97 மெஜாரிட்டியா, 3 மெஜாரிட்டியா?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருங்காலங்களிலே இந்த 97% கையை ஓங்கச் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 97% மக்களை கொண்டு அந்த 3 மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சிறந்த பாடத்தை கொடுத்தருவானாக. யார் யாரெல்லாம் மனித நேயத்தை பகைத்து கொண்டு மனிதாபிமானத்தை வெட்டி வெட்டி துண்டு துண்டாக துண்டாடுகிறார்களோ அந்த யூத கூட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியோடு அழித்து நாசமாக்குவானார். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதப்பட்ட ஆயத்திலேயும் அந்த ஆறாம் அறிவுக்கு என்ன பெயர் தான் வைக்கிறான்? அகல் என்று தான் வைக்கிறான். வதத்மஊன ஐ யுமினு லக்கும் வகத் கான ஃபரீக்கும் மின்ஹும். அந்த யூத மக்களுக்கு தெரியாதா? அவங்க என்ன ஜாகிலா, முட்டாள்களா? தௌராத்தை விண்டவர்கள், தௌராத் வேதத்தை கரைத்து குடித்தவர்கள், தௌராத் வேதத்தினுடைய ஹாஃபிஸாக்கள் அவர்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. தௌராத்தை கொண்டு உள்ள அறிவு அவர்களுக்கு நிறைய இருக்கிறது. இம்பாதி மா அகலு, விளங்கிய பின்னாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய எழுத்துக்களை மாற்றுகிறார்கள். தௌராத் மாற்றிட்டாங்க. எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலாவை உயர்ந்து பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் மாற்றி எழுதிடுவாங்க. எங்கெல்லாம் நம்முடைய மெயினார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி திருப்பெயர் வந்து இப்போது ஒரு நபி வருவார், நம்முடைய தீனை விட்டுவிட்டு முகமது ரசூலுல்லாஹ் அப்படியே போய்விடணும் என்றெல்லாம் கிதாப் தௌராத்தில் இருக்குது. அது வருகின்ற பொழுது அப்படியே மாற்றி எழுதிடுவான், அல்லன்னா மறைச்சிருவான், ஓதாமையே மறைச்சிருவான். அதனால்தான் வேதங்களை படித்து விட்டால் அவர்கள் தீண்டத்தகாதவர்கள். ஒரு கூட்டம் தான் வேதம் படிக்கணும், அந்த கூட்டம் தான் வேதம் படிக்கணும். மற்ற கூட்டத்துக்கு வேதத்தை காட்டக்கூட மாட்டார்கள் வேதத்தை. ஆனால் குர்ஆன் என்ன சொல்கிறது? கிதாபு முபீன், கிதாபு முபீன், கிதாபு முபீன். குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது இது ஓப்பனானது, பகிரங்கமானது. அம்மா ஜெயலலிதாவுக்கு தர்ஜுமத்துல் குர்ஆன் கொடுத்தாங்க, விஜய்க்கு தர்ஜுமத்துல் குர்ஆன் கொடுத்தாங்க. எத்தனை காபிர்களுக்கு தர்ஜுமத்துல் குர்ஆன் கொடுக்கப்பட்டது? கொடுக்க வேண்டும். கொடுப்பது நம்முடைய கடமை. கொடுப்பது தாவா செய்வது யாருடைய கடமை? நம்முடைய கடமை. அரபி கிதாபு தான் தொடக்கூடாது அவன். தமிழாக்கம் ஆங்கில மொழிபெயர்ப்பு என்ன செய்யலாம்? தாராளமாக காப்பிகள் தொடலாம், பிரச்சனை இல்லை. தொடாமல் எப்படி தீனுக்கு வருவாங்க? படிக்காமல் எப்படி தீனுக்கு வருவாங்க? நம்மை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது இவர்கள் பகிரங்கமானவர்கள், இவர்களுக்கு தரப்பட்ட வேதம் பகிரங்கமானது, எந்த ஒளிவும் எந்த மறைவும் கிடையாது. நான் ஓதுறேன், நீங்கள் கேட்குறீங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில் கொஞ்சமாவது அர்த்தம் புரியுது, என்ன ஓதுறாங்கிறது தெரியுது அல்லாஹ்வுடைய கிருபையில். இது அந்த 3% மக்கள் இருக்காங்களே அவங்கள்ட்ட கிடையாது. இந்த புரோகிதம் பண்ணுறவங்க தான் அந்த வேதத்தை தொடணும், அந்த வேதத்தை படிக்கணும். மற்றவங்க கேட்கலாமே தவிர என்ன செய்ய முடியாது, தொட முடியாது, பார்க்க முடியாது, ஓதவும் முடியாது. அல்லாஹ் தாலா பாதுகாத்தருவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆறாம் அறிவுக்கு அகல் என்று பெயர் வைத்தார் என்று சொன்னால் அரபி டிக்ஷனரியிலே அல் அகல் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அல் கஃப், தடுக்குதல், தடுக்குதல், தவிர்த்துக் கொள்வது. என்ன தவிர்த்துக் கொள்வது? சொர்க்கத்தின் பாதையை நாடி நரகத்தை தடுத்துக் கொள்வது. இதுதான் உண்மையான அர்த்தம் அகல் என்பதற்கு. ஆறாம் அறிவுக்கு குர்ஆன் கூறுகின்ற அர்த்தம் என்ன? நரகத்தின் பாதைகளை அடைத்துவிட்டு நரகத்தின் பாதைகளின் பக்கம் செல்லாமல் எந்த பாதை சொர்க்கத்துக்கு கொண்டு போகுமோ அந்த பாதையை தேர்ந்தெடுப்பது. ஆக மொத்தத்திலே கெட்ட செயல்களை விட்டும் தடுத்துக் கொள்வது என்பதுதான் இந்த அறிவு என்பது.
அதனால் எவ்வளோ பெரிய கவிப்பேரரசாக இருக்கட்டும், கவிஞராக இருக்கட்டும், முத்தமிழ் காவலராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை அறிவாளி என்று இஸ்லாம் ஒத்துக்கொள்ளாது. அறிவாளி என்று எவ்வளவோ கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க, எவ்வளவோ புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, எவ்வளவோ அறிவாக பேசுகிறாங்க, அவர்களெல்லாம் அறிவாளிகளா? இஸ்லாத்தின் பார்வையில் அறிவாளிகள் அல்ல. இஸ்லாத்தின் பார்வையிலே அவர்கள் கொடுக்கப்பட்ட அறிவுக்கு பெயர் என்ன? யூகம். என்னது? யூகம்தான். யூகிகள் தவிர அறிவாளிகள் அல்ல. அறிவாளிகள் யார் என்று சொன்னால், குர்ஆனுடைய பார்வையிலே பார்த்தால், ஹதீஸுடைய பார்வையிலே பார்த்தால், அகல் உகலாக்கள் யாரு? தன்னை நரகத்திற்கும் யார் தற்காத்துக் கொண்டார்களோ அவர்கள் தான் அறிவாளிகள். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே மிக தெளிவாக சொல்கிறான். சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து நரகவாசிகள் கேட்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர். ஏன் எங்களோடு தானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க, நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறோம், நீங்கள் சக்கர் என்ற கொடுமையான நரகத்துக்கு போயிட்டீங்களே என்று அவரிடத்தில் சந்தேகத்தை கேட்கிற பொழுது நரகவாசிகள் வேதனையோடு பதில் சொல்வார்கள், குன்னா, நாங்கள் லா நஅகிலு வலா நஸ்மஉ, நாங்கள் சொல் புத்தியுடையவர்களாகவும் இல்லை, சுய புத்தியுடையவர்களாகவும் இல்லை. என்ன சொல்லுவாங்க நரகவாசிகள் பதில்? தான் நரகத்துக்கு போனதுக்கு காரணம் என்ன? எனக்கு அக்கல் இருந்தது, அறிவு இருந்தது, அதை யூகமாக மாற்றிவிட்டேன், அறிவாக மாற்றவில்லை. எனக்கு கேள்வி ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான், நல்ல விஷயங்களை கேட்கவில்லை, நல்ல விஷயங்களை பார்க்கவில்லை, நல்ல விஷயங்களின் பால் போகவில்லை. நாக்கிலு என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினான். நாங்கள் அக்கல் இருந்தும் அதை பயன்படுத்தவில்லை, அறிவில்லாமல் போய்விட்டோம், அக்கல் இல்லாமல் போய்விட்டோம், அதனால் நாங்கள் நரகத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லுவார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சுப்ஹானஹு காட்டுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மக்களிடத்திலே மாதங்கள் நாட்கள் பீடை இல்லை என்ற இதாயத்தை எப்படி கொடுத்தானோ அதுபோன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையின் பால் ஹிதாயத்தை கொடுத்தருவானார், கலிமாவின் வாழ்க்கையின் பால் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தருவானாக. அல்லாஹ் தாலா தீனின் மீது பற்றை அல்லாஹ் கொடுத்தருவானாக. கிருபையுள்ள ரஹ்மான் எல்லா விதமான சலவாத்துகளையும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்குமாக சலாம் சொல்லி வாழ்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருவானாக. நாம் ஓதுகின்ற சலவாத்து சலாமை எங்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பராவுக்கு ரவுதாவுக்கு அல்லாஹ் தாலா எப்பொழுதும் எத்தி வைத்தே கொண்டே இருப்பானாக. ரசூலுல்லாஹுடைய கிருபையான பார்வையை நம் மீது அல்லாஹ் வீசச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸா அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.